கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்து கிறிஸ்துவுக்குள் மரிச்சிடுறாரு. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் நினைக்கிறீங்க? அதுதான் அழியாத ஆசீர்வாதம். இதுக்குத்தான் நம்ம இந்த பிரயாசப்படுகிறோம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற என்ன செய்யுங்க? பிரயாசப்படுங்க. அந்த ரட்சிப்பை இழந்துராதீங்க. ஏன்னா இந்த ரட்சிப்பு நிறைவேறாம இருக்கிறதுக்கு தான் சாத்தான் உங்களோட என்ன செய்யறான்? போராடுறான். நான் செய்தித்தாள் ஏற்கனவே வாசித்தது வச்சிருக்கிறேன், என்கிட்ட பேப்பர்ல கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு போலீஸ்காரு வேலை கிடைச்சிது. போலீஸ்கார் வேலை கிடைச்சி எங்கே போயிட்டாரு? வெளியூர்ல வேலை பார்க்குறாரு. போன இடத்துல என்ன நடந்துருச்சு? கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் சரியில்லாத ஒரு லேடி, அழகான லேடி, நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டி, ரொம்ப நேசித்தவொன்னே அவன் எப்படி சொல்லியிருக்கிறான், நான் உன்னை கல்யாணம் கட்டிக்கிறேன் அப்படின்னு நேசிக்கிறான். நாட்கள் போனது. நான் நினச்சிருப்பேன், வண்டியில் கூட்டு போகும்போது எத்தனை பேர் ஏங்கியிருப்பாங்க, ஏ அப்பா வாழ்ந்தா இப்படி தாடா கூட்டு போனேன்னு சொல்லி ஏங்கியிருப்பாங்க. சரி இருக்கட்டும். நாட்கள் போனதும் அவங்க வீட்டில் சொல்லியிருக்காங்க, உனக்கு திருமணத்துக்கு ஒரு அருமையான பெண்ணை பார்த்தாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கல்யாணம் கட்டிக்கிறேன்ட்டான். இதை யார்கிட்ட சொல்லியிருக்கிறான்? இதுவாட்ட சொல்லுங்க, நான் எனக்கு வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, நான் இப்படி கல்யாணம் கட்டிக்கலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படியா, சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு இணைஞ்சிருக்கா. கொஞ்சம் நைட்டு பிராண்டி அடிக்கும்போது கூட கொஞ்சம் ஊற்றி கொடுத்து கத்தி எடுத்து நடு கழுத்தில் வச்சு அப்படி போட்டுட்டான். நடு கழுத்தில் வச்சு என்ன செஞ்சிட்டா? அப்படியே முடிச்சிட்டான். முடிச்சுட்டு அந்த பச்சை சேலையை கட்டிட்டு அவள் வெளியே போனதும் போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் ஆகி கரெக்டாக பஸ்ஸில் வச்சு அவளை பிடிச்சிட்டாங்க. இப்போ அவளிடத்துல பேட்டி கேட்குறாங்க, எதுக்காக நீ இந்த கொலையை பண்ணான்னு. அவ சொன்னா, நானே என் வீட்டை விட்டுட்டு என்னை கல்யாணம் பண்ணேன்னு சொன்னதுனால வந்திருந்தேன். இப்போ என்ன செஞ்சிட்டான், பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால என்ன செஞ்சிட்டேன், முடிச்சிட்டேன் அப்படிங்கிற. பாருங்கள், இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நிலைத்திருக்கதான் நம்ம. ஆனால் எந்த ஆசீர்வாதத்தை எல்லாரும் விரும்புகிறோம்? இந்த வாலிபர்கள்லாம் இருக்காங்களே, ஐயோ இவங்களுடைய ஆசையை பார்த்தாலே பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ட்ரெயினில் ஒருத்தன் இந்த இந்த அந்த பட்டாக்ஸை வெளியே காமிச்சு இப்படின்னாரு, இப்படி ஆடுறான். இதை ஒரு லைக் கொடுத்தா அதில் என்ன கிடைக்கும்? எனக்கு இதை சாத்தான் எவ்வளோ வஞ்சித்து வச்சிருக்கிறான். இல்லைன்னா மலைக்கு மேலே நின்று இப்படி செல்ஃபி எடுக்கிறாங்க, அப்படியே அறுநூறு அடி பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. இந்த செல்ஃபி ஃபோட்டோ வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாததை சாத்தான் பெருசா காண்பிக்கிறான். ஆனா இவ்வளவு பெரிய ரட்சிப்பை சீரோ என்று இன்னைக்கு அநேகருக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறான். தயவு செய்து சொல்றேன், வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க. இது வஞ்சிக்கிற உலகம், ஏமாற்றுகிற உலகம். சாத்தான் வஞ்சகனா இருக்கிறான், அவன் தந்திரக்காரனா இருக்கிறான். எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க, என் பிள்ளைக்கு தெரியாம வண்டி வாங்கி கொடுத்துட்டேனே, இன்னைக்கு என் பிள்ளை இல்லையேன்னு கண்ணீர் வடிக்கிறாங்க. நான் தயவு செய்து சொல்றேன், இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அது இயேசுவுக்காக. இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து நீ கவலையற்று இந்த உலகத்திலே வாழ்ந்து விடாதே. பாவம் உன்னை நரகத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். பாவம் கொடியது.
பாவம் மன்னிக்கப்படாவிட்டால் உன் வீட்டு வாசப்படியில படுத்து கிடக்கும். பாவம் மன்னிக்கப்படாவிட்டால் அது உன்னை பின்தொடரும். இந்த பாவம் மன்னிக்கப்படாவிட்டால் உன் எலும்புக்குள் அடைப்பட்டு மண்ணோட உன்கிட்ட வந்து படுத்துக் கொள்ளுமா. தயவு செய்து சொல்றேன், இந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். கர்த்தர் உன்னை மென்மேலும் மென்மேலும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தயவு செய்து சொல்றேன். ஆனால் ரெண்டு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒன்று இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம், இன்னொன்று அழியாத ஆசீர்வாதம். இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் அன்னைக்கு உனக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள போகிறீங்க? தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் கோடி கோடியா வந்துட்டா பெருமை வந்துடக்கூடாது. ஏன்னா பெருமை வந்துச்சுன்னா நீ எங்க நிற்கிறான்னு உனக்கே தெரியாது, நீ என்ன சொல்றான்னு உனக்கே என்ன செய்யாது தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? சில நேரங்கள்ல எனக்கு ரட்சிப்பு வேண்டாம், பணம் மட்டும் வேணும்னு சொன்னா சாத்தான் சொல்லுவான், எவ்வளவு பணம் வேணும் நான் தர்றேன், கோடி கோடியா கொண்டு கொட்டிடுவான், பெருமை வந்துடும். நான் கட்டக்குமாரனை நான் பாக்கியவான் தான் சொல்லுவேன். ஏன்னா தான் ஆஸ்தியெல்லாம் வேசியின் இடத்துல விற்று பணம் வந்தவனை பெருமைக்கு மேல பெருமை வந்து ஆடி பண்ணி தவிடு கூட கிடைக்காம இருக்கும் பொழுதாவது அவனுக்கு என்ன செஞ்சிருச்சு, புத்தி தெளிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு சிலருக்கு இந்த பூமியில என்ன வந்தாலும் புத்தி என்ன செய்யாது. புத்தி தெளிந்தவர்கள் பாக்கியவான்கள், புத்தி தெளிந்தவர்கள் பாக்கியவான்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு புத்-, தெளிந்த புத்தியை தான் கொடுக்கிறாரு. தெளிந்த புத்தி இல்லாதவன் தான் என்ன செய்வான் தெரியுமா? வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும், வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும்னு சொல்லி. நான் ரொம்ப ஆழமா கொஞ்சம் வேதத்தை யோசிக்கிறவன். இந்த உலகத்திலேயே அதிசயமானது எதுன்னு சொல்லி இந்த உலகத்துல கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. சீன பெருச்சுவர் அதிசயமானதான். அது கெட்டுனா என்ன, கெட்டலாம் என்ன, இடிஞ்சா என்ன, கெடிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பிரமிடுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. பிரமிடு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. செத்தவனா உள்ள வச்சிருக்காங்க. அது உலக அதிசயமா. சரி ரைட்டு, இதுதான் போகிட்டுன்னு போட்டோம். அடுத்து பாத்தீங்களா, தான் மனைவி செத்ததுக்காக உன்னை கட்டி வச்சிருக்கான் தாஜ்மஹால். இது உலகத்திலேயே அதிசயம். ஷோ, நான் சொல்றேன், உலகத்திலேயே அதிசயம் இயேசு நம்மளை ரட்சித்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழியாத ஆசீர்வாதம்.